அன்பார்ந்த ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன் கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கிரக நிலைகளை பார்ப்போம் இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேசத்தில் குரு பகவான் சந்திர பகவான் இருக்கிறார்கள் கல்லியில் கேது பகவானும் மகரத்தில் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் சூரியன் புதன் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது அப்போ செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார் அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார் அதுபோல் சுக்கர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார் இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை அதாவது பன்னெண்டு கிர ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார் இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா புத பகவான் வந்து கதியில் இருக்கிறார் ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம் மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் மீனத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் ஒரு கிரகம் நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் அது உச்ச பலனை தரும் என்பது ஐதீகம் அதனால் அப்போ ராசிநாதன் பத்தாம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பதாக ஒரு ஐதீகம் அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் உங்களுடைய வேலையை பற்றி தொழிலை பற்றி தான் இருக்கும் அதே சிந்தனையோடு முனைப்போடு செயல்பட்டு தொழிலாகட்டும் உத்தியோகத்திலாகட்டும் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் பத்திரிகைத்துறை மீடியாத்துறை மற்றபடி ஆடிட்டர் வழக்கறிஞர்கள் கணக்கு கணக்கியல் நிபுணர்கள் இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் இதில் புதன் வந்து நியூரோலஜிஸ்ட் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்போ மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவ படிப்பு படிக்கிறவங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு நாலாம் இடத்தை அந்த புதன் பார்க்கிறார் அசையா சொத்துக்கள் மூலம் நல்லது நட செவ்வாயும் பார்வை இருக்கிறதால சொ அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நாலாம் இடம் சிறப்பாக இருப்பதால் சூரியன் புதன் சேர்ந்து பார்க்குறாங்க அப்போது இந்த எடி எஜுகேஷன் போன்ற துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது அமைகிறது அதாவது பள்ளிகள் கல்லூரிகள் யூனிவர்சிட்டி டீம்டு யூனிவர்சிட்டி அதில் ப படிக்கும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொற்காலமாக இது விளங்க போகிறது சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கேது நாளில் இருந்தபோதிலும் ராசிநாதன் அந்த ராசிநாதன் புதன் அந்த வீட்டை பார்க்குறதால மிக மிக சிறப்பாக விடுகிறது சிறப்பாகிறது படிக்கிற பிள்ளைங்க இன்னும் வந்து நல்ல குவாலிஃபைடாக நல்ல திறமையாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு பாருங்கள் மூன்றாம் இடம் குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அதே நேரத்தில் இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும் பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போய் வர உங்கள் வீட்டுக்கு அவங்க வர ஒத்தருக்கு ஒத்துருக்கு ஒரு நல்லது நடக்கும் அந்யுன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பிளஸ்ஸிங் நூறு சதவீதம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது பிள்ளைகள் அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அதே நேரத்தில் பூர்வீக சொத்து இதுவரைக்கும் நீங்கள் பிரிச்சிக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி அப்புறம் ஸ்பெக்குலேஷன் மற்றபடி இந்த ஷேர் மார்க்கெட்டு இதில் இன்வால்மெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக செயலாற்றுவீங்க மிக மிக அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம் தாங்க ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க ஆனால் ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானத்தை யார் பார்க்குறார் சனி பகவான் பார்க்கிறார் அப்போது சனி பார்க்க இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ரொணரோக சத்துருஸ்தானம் எதிரிகளால் தொல்லை ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் விழிபிதுங்க வைத்துவிடும் என்று சொன்னால் மிகையாகாது எச்சரிக்கையோடு செயல்படுங்கள் மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லதே நடக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கக்கூடிய காலகட்டம் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் ஏன் பக்கத்து பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் நீங்கள் சிவனை வழிபாடு செய்யுங்கள் சிவ சிவனை வழிபாடு செய்வி செய்தீர்கள் என்று சொன்னால் அதாவது அஞ்சாம் இடம் சிறப்பாக இருக்குது ஒன்பதாம் இடம் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் மூலத்திரி போன வீடு அப்போது உங்களை பொறுத்தவரையில் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு சிவகடாட்சம் நிறைந்த ஒரு மாதம் நீங்கள் சிவனை இவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் தந்தை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை சொந்த தொழில் செய்பவர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தியாகும் ஏன்னா ஒம்பதில் சுக்ரன் இருக்கார் பத்துலேயும் சுக்கரன் இருக்கார் ப ரெண்டு வாரம் இங்கே இருக்கார் ரெண்டு வாரம் கடைசி ரெண்டு வாரம் அங்கே போகிறார் அதனால் கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் ஈஸியாக கிடச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார் பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும் ஆனால் முக்கூட்டு கிரகங்கள் சூரியன் புதன் சுக்கரன் கடைசி ரெண்டு வாரம் இருக்கிறார் ராகு பகவான் இருக்கார் அப்போ நாலு கிரகங்கள் பத்தாம் இடத்தில் இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதனைகள் பல போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது நிச்சயமாக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க நல்லதே நடக்கும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க இப்போ வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் ராகு ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு வேலையை செய்வார் அது விஸ்தீர்ணம் பண்ணுவார் பிரம்மாண்டத்தை பண்ணுவார் தொழில் பண்ணணும்னா நீங்கள் ஏனோ தானோ நீங்கள் இது நாள் வரைக்கும் தொழில் பண்ணிட்டுருப்பீங்க வரக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் சொல்லுவாங்க நண்பர்கள் சொல்லுவாங்க நான் காசு தரம்பா நீ போட்டு இப்போ பிரான்ச்சு நல்லா பெருசாக கடையிற பெருசாக ரன் பண்ணுப்பா அப்படின்வாங்க அதுபோல் கேட்குற இடத்துலாம் காசு கிடச்சிரும் பெருசாக நீங்கள் தொழில் விரிவாக்கம் பண்ணலாம் விஸ்தீர்ணம் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் அப்போ இந்த ராகு பகவான் உங்களுக்கு இன்புட்டு நீங்கள் பத்து பத்தாய பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி உள்ளே போகிறீங்கன்னு சொன்னால் கேட்குற இடத்துலாம் காசு கிடைக்கும் அப்போ எதிர்பார்த்ததை விட அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் அது தொழிலில் போடுவீங்க இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தான் இருக்கும் அப்போ நிச்சயமாக நல்ல லாபத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு கிரகங்கள் இருக்கிறது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தந்தையால் அனுகூலம் அரசாங்கத்தால் ஆதாயம் மற்றபடி உங்களுக்கு இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை போன்றவற்றில் இருப்பவர்கள் புதனுடைய ஆதிக்கம் புதன் அங்கே தானே இருக்காது புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள் பேரா பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மற்றபடி வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் இவங்க எல்லாருக்குமே அரசு கருவூலம் நிதி நிறுவனங்கள் ஃபைனான்ஸில் இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க மற்றபடி நகைக்கடை துணிக்கடையில் உற்பத்தியாளர்கள் வியாபாரிகள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குங்க மருத்துவம் மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு பொற்காலம் என்றே சொல்லலாம் அதிலே குறிப்பாக அந்த புதன் அங்கே நீச்சமாய் வ நீச்ச பங்கம் பெரு அதாவது உங்களுக்கு உச்சநிலை அடைகிறார் வக்ரம் பெறுவதால் அப்போது நியூரோலஜிஸ்ட் நரம்பு சம்பந்தப்பட்ட டாக்டர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இதை கொஞ்சம் த தற்காத்து கொள்ள வேண்டும் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும் பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கார் அப்போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நூறுரூபா கட்டு நூறுரூபா நோட்டு எதிர்பார்க்குறீங்கன்னா நூறுரூபா கட்டே கிடைக்கும் ராகு பகவான் அவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார் பதினோராம் இடத்துக்கு குரு சொல்லவே தலை நல்ல பலனை நீங்கள் பார்க்க போகிறீங்க ரெட்டிப்பு வருமானம் தொழிலில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் சான்சர் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கும் அதுவும் இரும்பு தொழிற்சாலை சின்ன லேத் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் சாதிக்க போகிறீங்க பொருளாதாரத்தில் ஒரு பெரிய திருப்பு முனை ஒரு தன்னிறைவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பங்குனி தமிழ் தான் குறிப்பிடுறோம் இருபது இருபத்தொன்று சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் அந்த மூணு நாள் சந்திராஷ்டமன்னு சொல்லிக்கிங்க வேலை பார்க்குற இடத்துல மற்றபடி எந்த குறையும் இல்லை இந்த ராசியில் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் பங்குனி மாதம் ஒரு பொற்காலம் பொன்னான மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது நன்றி வாழ்க வளமுடன் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம் கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயிலம் நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தாங்க இருக்கணும் முதல் பாயிண்ட்டு என்னென்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது இந்த அஷ்டமத்து சனிக்கு நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் ஒய்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் ஆனால் அதுக்காக நீங்கள் ரொம்ப அஷ்டமத்து சனின்னு பயந்துகிட்டு இருக்காதீங்க மற்ற கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன இந்த கடக ராசியில் இந்த முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பது மிக மிக சிறப்பு அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக முதல் பதினைந்து நாட்கள் நீங்கள் சாதிப்பீர்கள் ஏன் அதுக்கப்புறம் சாதிக்க மாட்டீங்களா அப்படின்னா எட்டாம் இடம் போய்டுறார் செவ்வாய் பகவான் கடைசி ரெண்டு வாரம் அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா முதல் ரெண்டு வாரம் நிச்சயமாக நீங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி சாதிப்பீர்கள் என்று சொல்லலாம் கடைசி ரெண்டு வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் எட்டாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம் இல்லையா அதனால் சில பிரச்சனைகள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வரலாம் இருந்தபோதிலும் உங்களுக்கு இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற நிலையில் இருப்பவர்கள் முதல் இரண்டு வாரம் மிக சிறப்பாக இருந்தாலும் அடுத்த இரண்டு வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க நீங்கள் இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போது பொருளாதாரத்தில் நிச்சயமாக சுபீட்சமான ஒரு மாதம் பொருளாதாரம் குடும்ப ரீதியாக பார்த்தீங்க பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க வாக்கு ரீதியாக பார்த்தீங்க வாக்குன்னா உங்கள் சொல் சொல்வாக்கு செல் சொல்வாக்கு செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அதாவது உங்களை பொறுத்த பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நிச்சயமாக ஏற்படும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் கேஷ் டிரான்சேக்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம் கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக இருக்குது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு பங்குனி மாதம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடெல்லாம் வந்து பெரும்பாலும் மாற்றிக்க மாட்டாங்க பட் இருந்தாலும் மற்ற சுப நிகழ்ச்சிகள் ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு செய்யலாம் தப்பு கிடையாது உங்களை பொறுத்தவரையிலையும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் நிச்சயமாக சாதிக்க போறீங்க உதாரணமாக வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் வேடை பேச்சாளர்கள் அதே நேரத்தில் அந்த ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக அஷ்டமத்து சனி இருக்குது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும் இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் நிச்சயமாக வெல்லும் அப்படின்னே சொல்லலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு ஏன்னா அந்த ஒம்ப ரெண்டு கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நிச்சயமாக பாதகம் இருக்காது பாக்கியமாகத்தான் அமையும் நீங்கள் சொல்லும் செயலும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது மூணாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் இருக்கலாமல்லாம் மூணில் கேது இருக்கு கொடுத்து வைக்கணும் என்ன இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எந்த ஒரு இதுவாக வேலைப்பாடாக இருந்தாலும் ஃபஸ்ட் அட்டம் கொஞ்சம் கஷ்டம் செகண்ட் அட்டம் ஜெயிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இந்த மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அதாவது உபஜயஸ்தானத்தில் கெட்ட கிரகங்கள் அமர்ந்தால் நல்லது செய்யும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போ எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் ஏற்படுத்தி தருவார் நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க வீடு ஒரு சிலர் வீடு விற்கலேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அருமை நல்ல இடமாக குதிர்பாடாகும் ஏதோ சொத்து பொத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அதையும் தாண்டி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கணும்னு நினைப்பீங்க சிறப்பாக செய்யலாம் இல்லை புதுசே கூட வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது மொத்தத்தில் சுகஸ்தானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது ஐந்தாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் மற்றபடி பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பா சுகஸ்தானம் குரு பார்க்குறார் சுகமாக இருப்பீங்க ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார் ஸோ இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் என்ன தான் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ன அஷ்டமத்து சனி ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி முட்டு வலி முதுகு வலி தண்டை இப்படி ஏதாவது வலி இருக்குமோ ஒழிய சனியினுடைய நிலை அதுதான் மற்றபடி ஒன்றும் பயப்படாதீங்க சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது எல்லாம் வயது தானே காரணம் இளைஞர்களாக இருந்தால் கண்டிப்பாக சாதிப்பீங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் இதுதான் சந்தர்ப்பம் இதுதான் காலம் வெல்லக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக சரித்திரம் படைக்க போகிறீங்க நீங்கள் வெளிநாடு போங்க நம்பி இப்போ உயர்கல்விக்கு போகலாம் உத்தியோகத்துக்கு போகலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாதிப்பீங்க எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் இருந்தபோதிலும் ஆட்சி வீடு திரிகோண வீடு வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது மொத்தத்தில் அசையா சொத்துக்கள் சொத்துக்களாலும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார் காரகோ பாவநாசி தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம் சண்டை சச்சரவு வரலாம் சண்டைகள் சத்து உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது பொது அதாவது புது காரியங்களில் ஈடுபடுவாங்க இல்லையா சம்பளம் வாங்காமல் சில பேர் கௌரவ பதவியில் இருப்பாங்க இல்லையா அவங்களெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உயர் பதிவில் இருக்கிறவங்க முதல் பதினஞ்சு நாள் நல்லா இருக்குது அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தாங்க நீங்கள் இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் இருக்கிறார் அவர் உங்களுக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் சுக்கரன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ந நாலுக்குடையவர் இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் வண்டி வாகனங்கள் அனுகூலத்தை தரும் ஒரு சிலர் வண்டி பழசி வச்சுட்டு புதுசு வாங்கலாம் வீடு அலங்காரம் பண்ணலாம் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம் இப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு அதுலேயும் குறிப்பாக அந்த அழகு நிலையம் ஒப்பனை ஒப்பனை அழகு நிலையம் மற்றபடி பெயிண்டரு ஆர்டிஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வங்கி பணியாளர்கள் அந்த அரசு கருவூலம் நிதி நிறுவனங்கள் இன்சூரன்ஸில் பணிபுரிப்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது உங்களை பொறுத்த வரலையும் இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் சரி ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு சிலருக்கு வே தொழிலில் இடமாற்றம் இருக்கலாம் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு ஆறுதல்கள் ஏற்படும் இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அனுகூலமான இடமாற்றமாக தான் அமையும் மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்க போகிறது எதையும் சாதிப்பீர்கள் உங்களுடைய நிலை அஷ்டமர்த்தி சனின்னு பயப்படாதீங்க மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சா சாதுவா சாத ஆதரவாக இருக்கின்றன அதனால் இரண்டாம் இடம் குரு பார்வை நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால பொருளாதார மேன்மை இருக்குது அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு வாசல் மனை வாங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பார்த்த பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்திராசம் நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க நீங்கள் இந்த தமிழ் தான் குறிப்பிட்றோம் இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மைகள் நடந்தாலும் நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டிய ஒரு மாதம் ஒரு ஒரு அடியை எடுத்து பார்த்து வைக்கணுங்க நீங்கள் அவசரப்படக்கூடாது அவசரப்பட்டு பிறகு வருந்தக்கூடாது அதனால் அது முதல் பதினஞ்சு நாள் ஓகே அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் பொருளாதார மேன்மை இருக்குது வாக்கு சாதுரியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்பீடாக இறங்கிடாதீங்க கொஞ்சம் ஒரு மித்தனமாக இருந்தீங்கன்னா சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது மற்றபடி நன்றி வாழ்க வளமு